பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையினை தவறியதாலும் பாவங்கள் பல செய்து என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாளையும் வான தூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நாம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, துறவு மடத்து தலைவரான புனித பெனடிக்டை இறை பணியை கற்றுத்தரும் தலை சிறந்த ஆசிரியராக ஏற்படுத்தினீர். அதனால் நாங்கள் எதையும் உமது அன்புக்கு மேலாக கருதாமல் உம் கட்டளைகளை காட்டும் வழியில் பரந்த உள்ளத்துடன் விரைந்து செல்ல அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 46, இறை வார்த்தைகள் 1 முதல் 7 மற்றும் 28 முதல் 30 வரை. அந்நாட்களில் இஸ்ரேல் தமக்கிருந்த யாவற்றையும் தேர்ந்து கொண்டு புறப்பட்டு பெயெர்செபாவை சென்றடைந்தார். அவ்விடத்தில் தம் தந்தை ஈசாக்கின் கடவுளுக்கு பலிகளை ஒப்பு கொடுத்தார். அன்றிரவு கடவுள் இஸ்ரேலுக்கு காட்சியளித்து, யாக்கோபு, யாக்கோபு என்று அழைத்தார். அவர், இதோ அடியேன் என்றார். கடவுள், உன் தந்தையின் கடவுளான இறைவன் நானே. எகிப்திற்கு செல்ல நீ அஞ்ச வேண்டாம். அங்கே உன்னை பெரிய இனமாக வளரச் செய்வேன். நானும் உன்னோடு எகிப்திற்கு வருவேன். உன்னை நான் அங்கிருந்து மீண்டும் அழைத்து வருவேன். யோசேப்பு தம் கையாலே உன் கண்களை மூடுவான் என்றார். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டார். இஸ்ரேலின் புதல்வர்கள் தம் தந்தையாகிய யாக்கோப்பையும் தங்கள் பிள்ளைகளையும் மனைவியரையும் அவருக்கு பார்வோன் அங்கிருந்து வண்டிகளை ஏற்றிக்கொண்டிருந்தார். கானான் நாட்டில் அவர்கள் சேர்ந்திருந்த ஆடு மாடுகளையும் சொத்துக்களையும் சேகரித்து கொண்டனர். இவ்வாறு யாக்கோபு தம் வழிமரபினர் அனைவரோடும் எகிப்திற்கு போனார். தம் புதல்வியரையும் அவர்கள் புதல்வியரையும் தம் புதல்வியரையும் புதல்வரின் புதல்வியரையும் தம் வழிமரபினர் அனைவரையும் அவர் தம்மோடு எகிப்திற்கு அழைத்து கொண்டு சென்றார். கோசேன் பகுதியில் யோசேப்பு தம்மை வந்து சந்திக்குமாறு யாக்கோபு யூதாவை தமக்கு முன் அனுப்பியிருந்தார். அவர்கள் கேசேன் வந்து சேர்ந்தார்கள். யோசேப்பு தம் தேரை பூட்டிக்கொண்டு தம் தந்தை இஸ்ரேலை சந்திக்கச் சென்றார். யோசேப்பு தன் தந்தையை கண்டவுடன் அவரை அரவணைத்து அவரை அவர் தோளில் சாய்ந்து கொண்டு வெகு நேரம் அழுதார். அப்பொழுது இஸ்ரேல் யோசேப்பிடம், இப்பொழுது நான் சாகத் தயார், நீ உயிரோடுதான் இருக்கிறாய், உன் முகத்தை கண்ணார கண்டுவிட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது. ஆண்டவரை நம்பு, நலமானதைச் செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். சான்றோரின் வாழ்நாட்களை ஆண்டவர் அறிவார், அவர்கள் உரிமை சொத்து என்றென்றும் நிலைத்திருக்கும். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உண்மையை வெளிப்படுத்தும் தூயாவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 10, இறை திருவார்த்தைகள் 16-23 முடிய. இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது: இதோ ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருங்கள்.
எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்து செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை அனைவரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரேலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, 15 வயது நிரம்பிய ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்த புரூனோ என்கின்ற சிறுவன். ஆகவே ஒரு முறை இரவு உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது திடீரென்று அலகையானது ஒரு தவளை போல வேடம் அணிந்து இந்த புரூனோ என்கின்ற சிறுவன் மீது உறங்கிக் கொண்டிருந்த போது அவன் மீது பாய்ந்து அவனுக்கு பலவிதமான துன்புறுத்தல்களை கொடுத்தது. அதன் பிறகு மிகவும் நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருவாயிலே இந்த புரூனோ அந்த சிறுவன் தள்ளப்படுகிறான். ஆகவே இவருடைய பெற்றோர்கள் வேண்டுகிறார்கள், ஜெபிக்கிறார்கள், தன்னுடைய மகன் பிழைக்க வேண்டும், இந்த அலகையினுடைய கட்டிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்று. அவ்வாறாக அவர்கள் மிக முக்கியமாக ஜெபித்தது புனித பெனடிக்டிடம். ஆகவே அவருடைய ஜெபமானது கேட்கப்பட்டது. அந்த சிறுவன் இரவிலே உறங்குகின்ற போது ஒரு காட்சியானதை அவன் காணுகின்றான். புனித ஆசீர்வாதப்பர் பெனடிக்ட் தன்னுடைய கரத்திலே சிலுவையை ஏந்தியவராக வந்து அவரை நோக்கி சிலுவை அடையாளமிட்டு மறைந்தார் என்கின்ற ஒரு விதமான கனவானது அந்த புரூனோ என்கின்ற சிறுவனுக்கு தெரிகின்றது. அதோடு அவன் சுகம் பெறுகின்றான். அது மட்டுமல்ல, 1049 ஆம் ஆண்டிலிருந்து 1054 ஆண்டிலே நம்முடைய திரு அவையை வழிநடத்திய திருத்தந்தை 9ஆம் லியோவாக இந்த சிறுவன் பிற்காலத்திலே மாறுகின்றார். ஆகவே இந்த திருத்தந்தை புனித பெனடிக்ட் இன்று நான் உயிரோடு இருக்கிறேன் என்றால் அவர்தான் எனக்கு இந்த சிலுவை அடையாளத்தினால் என்னை மீட்டார் என்கின்ற ஒரு அற்புதமான செய்தியை அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். கிரேசின் பிரியமானவர்களே, மிக முக்கியமாக 5-6ஆம் நூற்றாண்டிலே திரு அவையானது பலவிதமான நெருக்கடிகளிலே இருந்தபோது உலக லாபங்கள், தப்பறை கொள்கைகள், ஆகவே திருச்சபையிலிருந்து விலகிச் செல்லுகின்ற ஏராளமான குருக்கள் மக்கள் வாழ்கின்ற தருணத்திலே இந்த திருச்சபையை ஒன்று சேர்க்க வேண்டும். அதே நேரத்திலே ஆங்காங்கிருக்கின்ற துறவு மடங்களையெல்லாம் ஒன்று சேர்த்து அவர்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்காக என்றுமே ஜெபிக்கின்ற துறவு மடங்களாக இருக்க வேண்டும் என்கின்ற மாபெரும் ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொண்டவராக புனித பெனடிக்ட் திகழ்கின்றார். ஆகவேதான் அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது அவரோடு இருந்த சக துறவிகள் விஷம் கலந்து அவருக்கு உணவு கொடுத்த போதும் சிலுவை அடையாளம் வரைந்து அந்த விஷத்தை தூக்கி எறிந்தார் என்று அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இரவு நேரத்திலே ஒரு முறை அவருடைய துறவு மடமானது எரிகின்ற நெருப்பாக எரிந்தபோது சிலுவை அடையாளத்தை வரைந்து அந்த துறவு மடத்தை அந்த தீ விபத்திலிருந்து காத்தார் என்றும் அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். ஆகிற இயேசுவின் பிரியமானவர்களே, அத்தகைய ஒரு மாபெரும் புனிதரை இன்று நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆகவே தியானம், பிறரன்பு பணி, உழைப்பு, ஜெபம் இவற்றின் முன்மாதிரியாக புனித பெனடிக்ட் திகழ்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, அன்னை மரியாளின் மீது அதிகமான பக்தி கொண்டவராகவும் இந்த புனிதர் திகழ்கின்றார். அன்பு மிக்கவர்களே, மிக முக்கியமாக இவருடைய வாழ்க்கையிலே இரண்டு சொத்துக்களாக இவர் எப்போதுமே கருதியது இறைவனுடைய இறைவார்த்தை, திருவிவிலியம், திருச்சிலுவை. ஆகவே இதை மிஞ்சிய சொத்துக்கள் வேறு எதுவும் இல்லை என்று தன்னுடைய துறவிகளுக்கு கற்றுக் கொடுத்தவராக இவர் என்றுமே இருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் இந்த பெனடிக்ட் சபையை அவர் ஆரம்பித்து இந்த பெனடிக்ட் சபையிலிருந்து ஏறக்குறைய 25 திருத்தந்தையர்கள் திரு அவையில் உள்ளே உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 4000த்திற்கும் மேற்பட்ட ஆயர்கள் இந்த சபையிலிருந்து வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, 5000த்திற்கும் மேற்பட்ட புனிதர்கள் இந்த ஆசீர்வாதப்பர் பெனடிக்ட் சபையிலிருந்து புனிதர்களாக இன்று திரு அவையிலே இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆற்றலையும் ஆசிரையும் கொடுத்தவராக புனித பெனடிக்ட் திகழ்கின்றார். இவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது இவர் எப்பொழுதுமே சொல்வது இந்த வார்த்தைகள் தான்.
ஆகவே சோம்பல் என்பது ஆன்மாவினுடைய எதிரி என்று துறவிகளுக்கு கற்றுக் கொடுத்தார். உழைப்பு மிக மிக முக்கியம், ஜெபத்தோடு நீங்கள் உழைக்க வேண்டும் என்று அவர் கற்றுக் கொடுத்தார். கீழ்ப்படிதலே தாழ்ச்சியின் முதல் படிநிலை என்பதை அவர் கற்றுக் கொடுத்தார். ஆகவே என்றுமே கீழ்ப்படிதலை கொண்டு வாழ தன்னுடைய துறவிகளை அவர் அழைத்தார். அதே நேரத்திலே துன்பத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஆறுதல் படுத்த வேண்டும் என்பதையும், எப்போதுமே உண்மையை பேசுகின்றவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே இவ்வாழ்வுக்கல்ல நிலை வாழ்வுக்காகவே ஆசைப்படுங்கள் என்று அவருடைய துறவிகளுக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். ஆகவே பாவங்களுக்காக அழவும் அதே நேரத்திலே திருத்தி கொண்டு இறைவனுக்கு முன்பாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று தன்னுடைய துறவிகளுக்கு கற்றுக் கொடுத்தவராக இருக்கின்றார். ஆகவே இறை நம்பிக்கையே வாழ்வு, அதே கிறிஸ்துவ நம்பிக்கையின் அச்சாரம் என்பதை தன்னுடைய வாழ்க்கையிலே என்றும் அவர் புரிந்து கொண்டு வாழ்ந்தவராக இருக்கின்றார். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக அவர் சொல்லுகின்ற வார்த்தைகள் இதுதான்: ஓநாய்களிடையே நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகவே ஒரு ஆடுகளாக உங்களை நான் அனுப்புகிறேன். அன்பு மிக்கவர்களே, ஏன் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார் என்றால், ஒரு ஆடுக்கு துன்பம் வருகின்ற போது, ஒரு ஆடானது ஓநாயிடம் சிக்கிக் கொள்ளுகின்ற போது உடன் இருக்கின்ற ஆடுகள் அனைத்தும் வேடிக்கை பார்க்கும், ஒன்றும் செய்ய இயலாது. அதுபோல உங்கள் வாழ்க்கையிலே துன்பம் உங்களை என்றுமே நசுக்கும், துயரங்கள் உங்களை ஆட்கொள்ளும். அந்த நேரத்திலே கடவுளாகிய நான் உங்களோடு இருப்பேன், ஆகவே கலங்க வேண்டாம், அச்சப்பட வேண்டாம் என்கின்ற வார்த்தைகளை அவர் சொல்லி தியானிக்க இன்று நம்மை அழைக்கின்றார். ஆண்டவர் இயேசு ஓநாய்கள் என்று யாரை அழைத்தார் என்று பார்க்கின்ற போது, அவர் வாழ்ந்த காலத்திலே இருந்த பரிசேயர்கள், யூத மத தலைவர்கள், இவர்கள்தான் ஓநாய்கள். ஆகவே இவர்களிடையே தான் நான் உங்களை அனுப்புகிறேன் என்கின்ற வார்த்தைகளை இன்று நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்பு மிக்கவர்களே, இன்றைய காலகட்டத்திலும் திரு அவையிலும் பலவிதமான ஓநாய்கள் இருக்கின்றன. ஆகவே இவர்கள் எல்லாம் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை இனம் கண்டுகொள்ள இன்று நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக கிறிஸ்தவ நம்பிக்கையை சிதைப்பவர்களும் ஓநாய்கள்தான். அதே நேரத்திலே மிக முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையிலே குருக்கள் துறவிகளுக்கு எதிராக பேசுகின்றவர்களும், அதே நேரத்திலே பலவிதமான மொட்டை கடிதாசிகளை இங்கும் அங்குமாக பரப்புகின்றவர்கள், இவர்களும் இன்று ஓநாய்களாக திரு அவையிலே கருதப்படுகின்றார்கள். அதே நேரத்திலே பங்கு தளத்தினுடைய ஒற்றுமையை சிதைக்கின்ற ஒவ்வொருவரும் ஓநாய்களாக கருதப்படுகின்றார்கள். அதே நேரத்திலே கிறிஸ்துவத்தின் மீதும் திருச்சபையின் மீதும் பலவிதமான வழக்குகளை தொடுக்கின்றவர்கள் இன்று யார் என்று பார்த்தால் அநேகர் கத்தோலிக்கர்கள்.
திருப்பலிக்கு வருகின்றவர்கள் தான் திருச்சபைக்கு எதிராக இருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் ஒவ்வொருவருமே இன்று இயேசுவால் ஓநாய்களாக கருதப்படுகின்றார்கள். ஆகவே இயேசுவின் பிரியமானவர்களே, இத்தகையவர்களுக்காக ஜெபிக்க இன்று நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவேதான் புனித பெனடிக்ட் தன்னுடைய வாழ்க்கையிலே முழுக்க முழுக்க திருச்சபையை ஒன்றித்து, துறவு மடங்களை ஒன்று சேர்த்து என்றுமே இறை நம்பிக்கையோடு போராட நம்மை அவர் அழைக்கின்றார். அதுவும் மிக முக்கியமாக பெனடிக்டின் குரூசிஃபிக்ஸ் கிராஸ், அது அவருடைய ஆண்டவருடைய ஆற்றலை நமக்கு என்றும் காட்டுவதாக இருக்கிறது. ஆகவே அலகையிலிருந்து விடுதலை பெறவும், இந்த உலக சிற்றின்பங்கள் உலக பிடியிலிருந்து விடுதலை பெறுவதற்காகவும் பலரும் இன்று பாரம்பரியமாக இந்த பெனடிக்டின் திருச்சிலுவையை கையில் ஏந்தி அந்த திருச்சிலுவை வைத்து ஜெபிக்கின்றவர்களாகவும் நாம் இருக்கின்றோம். ஆகவே அத்தகைய ஒரு ஆற்றலை இந்த திருச்சிலுவை என்றுமே அதனுடைய அச்சாரமாக ஆற்றலாக வைத்திருக்கிறது. ஆகவே இன்றைய நாளிலே இந்த பாரம்பரியம் சொல்லுகின்ற அந்த ஆற்றலையும் நாம் உள்வாங்கிக் கொண்டு தொடர்ந்து ஜெபிப்போம். அதே நேரத்திலே இறைவனோடு இணைந்து நாம் மன்றாடுவோம். திருச்சபைக்கு எதிராக இருக்கின்றவர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.
வாழ்வை பலியாய் மாற்ற வந்தேன், என்னையே ஏற்றிடுவார். முழு மனதுடனே கையளிக்கின்றேன், காணிக்கை ஏற்றிடுவார். வாழ்வை பலியாய் மாற்ற வந்தேன், என்னையே ஏற்றிடுவார். முழு மனதுடனே கையளிக்கின்றேன், காணிக்கை ஏற்றிடுவார்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் உள்ள தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, புனித பெனடிக்டின் விழாவில் நாங்கள் கொண்டு வரும் இக்காணிக்கைகளை கனிவோடு கண்ணோக்கி அருளும். நாங்கள் அவருடைய எடுத்துக்காட்டை பின்பற்றி உம்மையே தேடவும் உம் ஊழியத்தின் ஒற்றுமை அமைதியாகிய கொடைகளை பெற்றுக்கொள்ளவும் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உம் புனிதர்களின் வியத்தகு சாட்சியத்தால் உமது திரு அவை என்றும் புதிய ஆற்றல் பெற்று வளம் அடைகின்றது. இவ்வாறு எங்கள் மீது நீர் கொண்டிருக்கும் பரிவன்பை தெள்ள தெளிவாக காட்டுகின்றீர். மேலும் எங்களது மீட்பின் மறை நிகழ்வை நாங்கள் நிறைவேற்றுவதில் அப்புனிதர்களின் சிறப்புமிக்க எடுத்துக்காட்டால் தூண்டப்பெற்று அவர்களது தகுந்த பரிந்துரையால் என்றும் ஊக்கம் பெறவும் அருளுகின்றீர். ஆகவே ஆண்டவரே, வானதூதர் புனிதர் அனைவரோடும் நாங்கள் சேர்ந்து உமது பெருமையை பறைசாற்றி அக்களித்து சொல்வதாவது:
தூயவர், தூயவர், தூயவர்,
வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர்,
விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்,
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுனின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் சிறப்பாக இன்று நாங்கள் நினைவு கொண்டு ஜெபிக்கின்ற புனித பெனடிக்ட் மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவுடன் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரை உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரை இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நிலை வாழ்வின் பிணையாகிய திருவுணவை பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்மை பணிந்து வேண்டுகின்றோம். புனித பெனடிக்டின் படிப்பினைகளை கடைபிடித்து பற்றுறுதியோடு உமக்கு ஊழியம் புரியவும் சகோதரர் சகோதரிகளை ஆர்வத்தோடு அன்பு செய்யும் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கிய அன்னையின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.